அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. மேராஜ் இரவின் அன்றைய காலை பொழுதிலே மக்காவிலே நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வைத்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். மேராஜுடைய பயணத்தை என்று சில நபர்கள் நம்ப மறுத்தாலும் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் பயணம் செய்த அந்த காலை பொழுதிலும் கூட குறைஷிகள் அதை நம்ப மறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை அவர்கள் முன்பாகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள். இந்த நேரத்தில் இந்த ஹதீஸை, இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளுவது மிக முக்கியமான ஒன்று. அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 2670வது ஹதீஸாக நபி தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டு காலை மக்காவில் இருந்தபோது, அன்றைய காலை மக்காவிலே இருந்தபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னுடைய இந்த பயண விஷயமாக நான் தாங்க முடியாத கவலை கொண்டிருக்கிறேன். மக்கள் என்னை பொய்யராக்கி விடுவார்கள் என்று அறிந்திருந்தேன் என்று கூறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக கவலையுடன் அமர்ந்திருக்கும் போது அங்கு சென்று கொண்டிருந்த அல்லாஹ்வினுடைய விரோதி அபுஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகிலே வந்து அமர்ந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என்ன ஏதேனும் புது செய்தி உண்டா என்று கிண்டலாக கேட்டான் அபுஜஹல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அப்போது அபுஜஹல் என்ன செய்தி என்று கேட்டபோது, அப்போது இன்று இரவு நான் வானத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே அபுஜஹல் எங்கே என்று அவன் வினவிய போது அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கமாக சொல்லுகின்றார்கள், மக்காவிலே இருந்து முதலிலே பைத்துல் முஹத்தஸ் என்ற பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு இப்போது நீங்கள் எங்களுடன் இருக்கின்றீர்களா என்றான் அபுஜஹல். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே இவன் அல்லாஹ்வுடைய தூதரை பொய்யராக ஆக்க வேண்டும் என்று தன்னுடைய கூட்டத்தை அழைத்து வந்து அவர்களது முன்னிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மறுத்து விடுவார்கள் என்று பயந்து அந்த செய்தியை பொய்ப்படுத்துவதற்காக அங்கே அவன் ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டினார். உன்னுடைய கூட்டத்தாரை நான் அழைத்து கொண்டு வந்தால் என்னிடம் அறிவித்ததை அவர்களிடம் அறிவிப்பீரா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபுஜஹல் கேட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தைரியமாக ஆம் என்று சொன்னார்கள். உடனே அபுஜஹல் பனி காப் பின் லூவை கூட்டத்தாரை வாருங்கள் வாருங்கள் என்று கூறிவிட்டு அவனை நோக்கி சபைகள் கிளர்ந்தெழுந்து வர துவங்கி அவ்விருவருக்கும் மத்தியில் அமர்ந்தனர். என்னிடம் அறிவித்ததை உம்முடைய இந்த கூட்டத்தாரிடம் அறிவியுங்கள் முஹம்மதே என்று அபுஜஹல் கூறினான். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர், இன்று இரவு நான் அழைத்துச் செல்லப்பட்டேன் என்று கூறினார்கள். மக்கள் எல்லாம் எங்கே என்று கேட்டார்கள். ஃபைத்துல் முஹத்தஸ் என்று பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு இப்போது நீங்கள் எங்களுடன் இருக்கின்றீர்களா என்று அந்த கூட்டத்தார்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். சிலர் கைதட்டியவர்களாகவும் சிலர் இதை கேட்டு ஆச்சரியமடைந்து தன் கையில் கை வைத்து கொண்டும், நீர் இந்த பள்ளியை எங்களிடம் வர்ணனை செய்ய முடியுமா, அதாவது ஃபைத்துல் முஹத்தஸை, அந்த பள்ளிவாசலை வர்ணனை செய்ய முடியுமா என்று கேட்கிறார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு முன்பாக ஃபைத்துல் முஹத்தஸ் செல்லவில்லை. ஆனால் வியாபார நோக்கத்திற்காக மக்காவிலே இருந்து பலர் ஷாம் தேசத்திற்கு செல்லக்கூடிய நேரத்திலே அந்த ஃபைத்துல் முஹத்தஸிற்கு செல்லுவார்கள், அங்கே தங்குவார்கள், அவர்களுக்கு தெரியும். இப்போது அல்லாஹ்வுடைய தூதர் இன்று இரவு நான் ஃபைத்துல் முஹத்தஸிற்கு அழைத்து செல்லப்பட்டேன் என்று சொன்னதும் அங்கே சென்றவர்கள் அதை எங்களுக்கு வர்ணனை செய்ய முடியுமா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக நான் சொல்கிறேன் என்று சொல்லுகின்றார்கள். அப்போது நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நான் வர்ணிக்க துவங்கி தொடர்ந்து வர்ணித்து கொண்டிருக்கும் போது வர்ணனையில் எனக்கு சிறிது தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது. நான் பார்த்து கொண்டிருக்கும் போது இகால் அல்லது உகைல் வீட்டு அருகில் பள்ளி கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அதாவது அல்லாஹ் அங்கே காட்சிப்படுத்துகிறான் ஃபைத்துல் முஹத்தஸை. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பார்த்து அதை சொல்லுகின்றார்கள். இப்போது அதை நான் பார்த்து கொண்டு அதை பார்த்தவற்றை வர்ணித்தேன். நான் நினைவில் வைத்திராத வர்ணனையும் இத்துடன் அமைந்திருந்தது. இதை கேட்ட மக்கள் வர்ணனை விஷயத்தில் அல்லாவின் மீது ஆணையாக இவர் உண்மையைத்தான் சொல்லுகிறார், இவர் உண்மையைத்தான் சொல்லுகிறார். முஹம்மது ஒருபோதும் ஃபைத்துல் முஹத்தஸிற்கு செல்லவில்லை, ஆனால் அங்கு அடையாளமாக அனைத்தையுமே அவர் சொல்லுகிறார் என்று அங்க மக்கள் போய் சென்ற மக்கள் அனைவரும் முஹம்மத் உண்மையை சொல்கிறார், அவரை நாங்கள் இறை தூதராக ஏற்றுக்கொள்ளுகிறோம், கலிமாவை நாங்கள் முன்மொழிகிறோம் என்று அங்கே சில சஹாபாக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அல்லாஹ் அங்கே திரை காட்டினான். அல்லாஹ்வுடைய தூதர் அதை பார்த்து ஃபைத்துல் முஹத்தஸை சொன்னார்கள். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய ஃபைத்துல் முஹத்தஸிற்கு சென்றார்கள். சிறிது நேரம் அங்கு தொழுதுவிட்டு வானத்திற்கு பயணம் மேற்கொண்டார்கள். இதை அபுஜஹலிடமும் அவன் கூட்டத்தாரிடமும் சொன்ன நேரத்திலே அவர்கள் எள்ளி நகையாடினார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் இருந்து பைத்துல் முஹத்தஸில் வரைக்கும் என்னென்ன இருக்கும் என்பதையும், பைத்துல் முஹத்தஸிலே என்ன இருக்கும், எப்படி இருக்கும் என்பதையும், அதனுடைய சுற்று வட்டாரத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹ் அங்கே அவர்களுக்கு காட்சிப்படுத்தினான். சொன்னார்கள், மெய்ப்பித்தார்கள் தன்னுடைய பயணத்தை. அந்த பயணத்திலே 5 நேர தொழுகையை அல்லாஹ்விடத்திலே இருந்து கடமையாக தன்னுடைய உம்மத்திற்கு வாங்கி வந்தார்கள்.
இந்த மெஹராஜினுடைய பயணத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 3 விஷயங்களை கொடுத்தான். முஸ்லிமிலே 252வது ஹதீஸாகவும் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நசாயி, திர்மிதி போன்ற நூட்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்.
5 நேர தொழுகைகள் ஒன்று, இரண்டாவதாக சூரத்துல் பக்கராவினுடைய இறுதி வசனங்கள், 3 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தை சார்ந்த அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காதவருக்கு பெரும் பாவங்கள் மன்னிப்பு என்ற 3 விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக அருமை சகோதரர்களே, 5 நேர தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் வாங்கி வந்த சூரத்துல் பகராவினுடைய இறுதி 2 வசனங்களையும் நாம் மனனமிட்டு ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன்பாக இதை ஓதுவார்கள். இது சிறப்புக்குரிய ஆதாரபூர்வமான ஹதீஸின் அடிப்படையிலே இந்த 2 வசனங்களுக்கு அதிகமான சிறப்புகள் இருக்கிறது. ஆக இந்த வசனத்தையும் நாம் மனனமிட்டு கொள்ள வேண்டும். அதை போல அருமை சகோதரர்களே, 5 நேர தொழுகையும் இந்த மெஹராஜ் பயணத்தின் போது அல்லாஹ்வுடைய தூதர் வாங்கி வந்தார்கள். அந்த அமலையும் செய்யக்கூடிய மக்களாக நாமெல்லாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளட்டும்.